meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல பரபரப்பான மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். இஷாரா செவ்வந்தியினுடைய ஒவ்வொரு வாக்குமூலமும் பரபரப்பாகவும் ஒளிவு மறைவு இல்லாம பல்வேறு விஷயங்களை சொல்லுகின்ற வாக்குமூலம் அளிக்கின்ற ஒரு பரபரப்பான செய்திகள் தான் இப்போது வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில இஷாரா செவ்வந்திய கள விஜயத்திற்காக, சீன் விசிட்காக பல்வேறு இடங்களுக்கு வந்து போலீசார் அழைச்சிட்டு போறாங்க. இறுதியாக அளிச்ச வாக்குமூலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெஹெல்பத்தர பத்மைக்காக வந்து கம்பஹா உஸ்மனை படுகொலை செய்வதற்கான உளவு பார்த்ததாகவும் தகவல்களை சேகரித்ததாகவும், அவர் எங்க போறாரு எங்க வாராரு அப்படின்னு சொல்லி பல்வேறு தகவல்களை திரட்டியது மட்டும் இல்லை, உஸ்மண்ட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கின்ற ஒரு உயர்ந்த மரத்துல வந்து ஒரு கேமராவை செட் பண்ணி அவர் எங்க போறாரு எங்க வராரு யாரோட பேசுறாரு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வராரு எத்தனை மணிக்கு வெளியே போறாரு அப்படின்ற பல்வேறு விஷயங்களை கலெக்ட் பண்ணி கெஹெல்பத்தர பத்மைக்கு அனுப்பி வைத்த செய்தியை வந்து அவரோட வாக்குமூலத்துல சொல்லி இருந்தா. படுகொலை செய்வதற்காக ஒரு கேமராவை செட் பண்ணி இப்படியான பல்வேறு விஷயங்களை வந்து இஷாரா செவ்வந்தி செய்திருப்பது என்பது போலீசாருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு தூரம் கெஹெல்பத்தர பத்மன் ஒரு நபருக்காக இவ விசுவாசமாக வேலை செஞ்சிருக்கிறா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சது மட்டுமல்ல, எல்லா விஷயங்களையும் புட்டு புட்டாக வைக்கின்ற ஒரு விஷயமும் போலீசாருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போது அந்த வீடியோ கிளிப்ஸ், வாய்ஸ் கட் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து அவரோட போன்ல இருந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. அடுத்த ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணேமுல்ல சஞ்சீவைய படுகொலை செஞ்சதுக்கு பின்னால வந்து வெளிப்பண்ண என்ற டவுனுக்கு போய்த்து இறங்கி அங்கிருந்து வந்து இவ யாரு கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரியங்கா என்று சொல்லப்படுகின்ற ஐம்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க பெண்மணி. அவ தான் வந்து அந்த போலீஸ் அதிகாரியினுடைய மாமியார். அவ வந்து அவளோட சொந்த பைக்ல ஏற்றிக்கொண்டு இஷாரா செவ்வந்திய யார கண்ணையும் படாம அப்படியே பக்குவமாக கூட்டி சென்றதாகவும், அங்கு ஒரு இரவும் ஒரு பகலும் தங்க வச்சதுக்கு பின்னால அடுத்த நாள் காலை ஆகும்போது அவரோட பைக்ல இவ ஏத்தி கொண்டு வெளிப்பண்ணன்னு சொல்லுகின்ற அந்த டவுன்ல வந்து இறக்கி விட்டுருக்கா. இந்த பிசியனுடைய மாமி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வைத்தியசாலையில வந்து ஒரு சாதாரண ஒரு தொழிலாளராக சேவையாற்றுகிறவ என்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கிறது. வந்து இவங்க வந்து சென்ற தேர்தலில் வந்து பிலாப்பழ சின்னத்துல வந்து போட்டியிட்டு இருக்கிறாங்க. இவருடைய போட்டிக்காக வேண்டி முழு பங்களிப்பும் செஞ்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இப்போது இருந்து கொண்டு பல்வேறு குற்றச்செயல்களோட சம்பந்தப்பட்ட பல விமர்சனங்களுக்கு உள்ளான மத்துகம சாந்தா இவருக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் செய்திருக்கிறாரு. இவரோட போஸ்டர்ல என்ன போட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்காவினுடைய வெற்றி தான் ஊருடைய வெற்றி, அக்காவினுடைய வெற்றி தான் ஊருக்கு தேவையானது பல்வேறு விஷயங்கள் அதுல எழுதப்பட்டதாக சொல்லப்பட்டு அதுவும் ஒரு விமர்சனமாக பேத்துக் கொண்டிருக்குது. மிக முக்கியமான கொலையோடு சம்பந்தப்பட்ட ஒரு சந்தேக நபரை, ஒரு சூத்திரதாரிய பக்குவமாக யார் கண்ணிலும் படாம வீட்டுல பாதுகாத்து வச்சிருந்த இவையெல்லாம் ஒரு அரசியல்ல களம் கண்டு எனத்தை கிழிக்க போறா அப்படின்னு ஒரு விஷயமும் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்குது. இவருடைய மகன் லஹிரு என்று சொல்லப்பட்டவர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த லஹிருவுக்கு வந்து துபாயில தங்கி இப்போது பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பாத்தாள குழுவைச் சேர்ந்த மதுகம சுதான் சொல்லப்படுறவரோட சம்பந்தம் இருக்கின்ற குற்றச்சாட்டுல இவரும் இப்போது கைது செய்யப்பட்ட விளக்குமறியலில் வைக்கப்பட்ட விசாரணை நடத்தப்படுவதாக சொல்லப்படுது. இதுக்குள்ள யார் இவ இழுத்து விட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்துகம ஷான். மத்துகம ஷான் தான் போன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு வந்து, இப்படி இஷாரா செவ்வந்தி வருவா, பத்திரமாக இவங்களை கொண்டு போய்த்து ஒரு தினங்களை தங்க வைங்க, அதுக்கு பிறகு ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த பெண்ணிடம் வந்து இஷாரா செவ்வந்தியை ஒப்படைச்சிருக்கிறார். இவருடைய வீட்டுல தான் அவரை பத்திரமாக தங்க வச்சிருக்கிறாரு. இப்போது உடனடியாக அமுலுக்கு வர விதத்துல வந்து பிசிய பணி நீக்கம் செய்திருக்கிறது போலீஸ் ஆணைக்குழு. மத்துகமையில இருந்து மித்தினியைக்கு போனது வந்து ஒரு வேன்ல தான் போனேன்னு சொல்லி இஷாரா செவ்வந்தி சொல்லிடுறா. இந்த வேன் யாருடையது, யார் சாரதியாக வந்தாங்க, யார் இந்த ஏற்பாடை செஞ்சாங்கன்னு பல்வேறு விஷயங்களை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. மத்துகம ஷான் எப்படி வெளிநாட்டுக்கு தப்பி போனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து மற்றொருவருடைய போலியான பெயரை பயன்படுத்தி ஒரு போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி தான் இவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது யாருடைய பேரு, என்ன பேர்ல போனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மலித் உதயகுமார என்ற ஒரு நபருடைய பேர்ல தான் ஒரு பாஸ்போர்ட்டை தயாரிச்சு போயிருக்கிறாரு. அந்த பாஸ்போர்ட் தயாரிக்கப்பட்டது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் அளவுல தான் அதை தயார் செஞ்சிருக்கிறாங்க. ஜனாதிபதி அவங்க சொன்னாங்க, பாதாள குழுக்கள் வந்து ஒரு கருப்பு ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, தேவையான ஆயுதங்களை அவங்களும் பெற்றுக்கொள்றாங்க, போதைப் பொருட்களை கடத்தி பாரிய அளவு பணம் சம்பாதிக்கிறாங்க, எல்லா இடங்களிலும் அரசு அதிகாரிகள் அவங்களுக்கு உதவி ஒத்தாசையை பண்றாங்க. அதுல ஒன்றுதான் வந்து குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துல கூட அவங்களுக்கு போலியான கடவுச்சீட்டுகளை கொடுத்து உதவி செய்கின்ற சூழ்நிலை இருக்குது. அனைத்துமே மாறணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. எனவே இப்படியான குற்றங்கள்ல ஈடுபடுறவங்க இப்ப வெளிநாடுகளில் தங்கித்தான் நாட்டுக்குள்ள இப்படியான பாதக செயல்களை செஞ்சு வராங்கன்னு தெரிய வந்திருக்குது. இவருக்கு இன்னொரு கனவும் இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டாகும் பொழுது நாமல் ராஜபக்ச அவங்க வந்து ஜனாதிபதி ஆகிடுவாங்களா, அதுக்கு பிறகு நாட்டுக்குள்ள வந்து அரசியல்ல களங்காண போறதாகவும் அவருடைய பணத்தை காட்ட போறதாகவும் ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருப்பதான செய்தியும் இப்போது ஊடகங்கள்ல கசிய ஆரம்பிச்சிருக்குது. ஆனா இதெல்லாம் கேள்விப்பட்ட என்னமோ நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் வந்து ஊடகங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் வந்து எமது கட்சி பாதாள குழுக்களோட சம்பந்தம் அல்லது போதைப் பொருட்களை கடத்துகின்ற வியாபாரம் செய்கின்ற எந்த ஒரு நபருக்கும் வேட்பாளர் அந்தஸ்து கொடுக்காது, அவர்களுக்கான வேட்பு மனுக்கள் எதையும் நாங்கள் பரிந்துரை செய்வதும் இல்லை, அவர்களை வேட்பாளர்களாக நாங்கள் சேர்ப்பதும் இல்லை என்ற ஒரு அதிரடியான செய்தியை சொல்லி இருந்தாரு. இதை கேட்கும் போது சிரிப்பு வர ஆரம்பிச்சது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பத் மனம்பேரி இதுல சிக்கின உடனே கட்சியிலிருந்து நீக்கினாங்க. இனி கட்சியிலிருந்து நீக்கிறன்ற ஒரு விஷயம் மக்கள்கிட்ட எடுபடல, அது ஒரு நாடகமாக தான் பார்க்கப்பட்டது. இப்போது இவர் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போன்ற குற்றங்கள்ல சம்பந்தப்படாமல் போலீஸ் அறிக்கை ஒன்றை தரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்படியாக இருந்தால் மொட்டு கட்சியில யாருமே தேர்தலை களங்காண முடியாது, புதிய முகங்களை தான் இறக்க வேண்டி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம், எதிர்வரும் காலங்கள்ல மீண்டும் மொட்டு கட்சி சார்பாக மாகாண சபை தேர்தலை யாரெல்லாம் களங்காடுறாங்களோ அவங்களோட அண்டவாளம் தண்டவாளங்கள் எல்லாம் இப்போது இவர் பேசின விஷயங்களோட சேர்த்து பேசப்படும் என்ற ஒரு விஷயமும் முன்கூட்டியே சொல்லிக் கொள்றோம். அடுத்த ஒரு விஷயம், இஷாரா செவ்வந்தியுடைய வாக்குமூலத்தை தெரிய வந்த ஒரு விஷயம் தான் வந்து கிளிநொச்சி பக்கம் போய் மூன்று நாட்கள் தங்கினாங்க இல்லையா, அந்த பகுதிக்கும் போலீசார் வந்து இஷாரா செவ்வந்தியை அழைச்சிட்டு போனாங்க.
இஷாரா செவ்வந்தி அங்க போயிட்டு பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இங்க இங்க தான் தங்கினேன், இப்படி தான் தங்கினோம் அப்படின்னு ஒரு விஷயத்த. இதுக்குள்ள டூப்ளிகேட் இஷாரா செவ்வந்தின்னு ஒரு கேரக்டரை கண்டுபிடிச்சாங்க இல்லையா, தக்ஷி இந்த பேர்ல kehelbaddara Padme அவருடைய வேண்டுகோள் தான் இஷாரா செவ்வந்தி மாதிரி உடல் அமைப்புல உருவத்துல இருக்கிற ஒருத்தரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு பொறுப்பை ஜஃப்னா சுரேஷிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும், ஜஃப்னா சுரேஷ் தான் இந்த கேரக்டரை தேடி கண்டுபிடிச்சதாகவும், ஜஃப்னா சுரேஷ் இவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டுல தொழில் வாய்ப்பு பெற்று தருவதாக தான் சொன்னதாகவும், தக்ஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னா எனக்கு சிங்கள மொழி தெரியாது, வெளிநாட்டில் தொழில் தருவதாக என்ன அழைச்சிட்டு போனாங்க, இப்படித்தான் நாங்கள் நேபாள சென்றடைஞ்சோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். தொழில் தேவை அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு சொல்லணும், பொறுப்புதாரிகளுக்கு சொல்லணும், தேவையான ஏஜென்சிகள் இருக்குது, அவங்களினூடாக வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். கள்ள வழியில போறதாக இருந்தா நிச்சயமா ஆபத்து அதிகம் என்பது ஏன் தக்ஷிக்கு தெரியல அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்குது. இப்போது தக்ஷி சொல்ற விஷயம் தான் இஷாரா செவ்வந்தி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி, இனி யார் தான் தெரியும்னு சொல்லுவாங்க, கேஸ்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக இஷாரா செவ்வந்தில யாருன்னு தெரியா, கணேமுல்ல சஞ்சீவியா அப்படி ஒன்று யாருன்னு தெரியாது, கோர்ஸுக்குள்ள சுட்டாங்களா அது எப்ப நடந்த அப்படின்ற மாதிரி கேட்கின்ற ஒரு சூழல் தான் இப்போது உருவாகி இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஆடி கறக்கிற மாட்டை ஆடியும் பாடி கறக்கிற மாட்டை பாடியும் கறக்கின்ற ஒரு தொனியில நிச்சயமாக போலீசார் தக்ஷித்தை இருந்தும் பல்வேறு விஷயங்களை வாங்கி எடுப்பாங்க. தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை நடக்க போகுதான். இப்போதுதான் இரண்டு மூன்று தினங்களை கடந்திருக்குது. அதுக்குள்ள இத்தனை விஷயங்கள் புதையல் மாதிரி தோண்ட தோண்ட புதையல் வார மாதிரியும் பூதம் வார மாதிரி வந்து கொண்டிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இன்னும் பல்வேறு விஷயங்கள் வெளியில் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதைப் பொருள் தடுப்பு பிரிவு நாக்குட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதியினுடைய பிரதானி அல்லது பணிப்பாளரை வந்து சில தினங்களுக்கு முன்னால அதிரடியாக அவருக்கான டான்சரை வழங்கி வேறொரு பிரிவுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்தாடல்கள் இடம்பெற்றதையும் பார்க்க முடிந்தது. உண்மையான நிலப்பாடு என்ன, எதற்காக இந்த பரபரப்பான நேரத்துல வந்து இவருக்கான இடமாற்றம் இடம்பெற்றது, இந்த டான்சர் இடம்பெற்றது என்றது விடயம் குறித்து இப்போது போலீஸ் தலைமையகம் ஒரு கருத்தினை சொல்லியிருக்குது. இவருக்கு எதிரான மேற்கொள்ளப்படும் ஒரு விசாரணை குறித்து தான் இடமாற்றம் செய்ததாகவும், இந்த விசாரணை எப்படி தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமான தகவல் தருகின்றவர்களுக்கு அரசு கொடுக்கின்ற ஐம்பது லட்சம் பொறுமதியான பணத்தை வந்து முறைகேடாக தவறாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டுல இவருக்கான விசாரணை தொடங்கப்பட்டதாகவும், அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேர்த்தியான நிர்வாகம் இல்லை என்பதனால மூன்று மாதங்களாக சரியான தேடல்கள், சரியான சுற்றி வளைப்புகளை இவர் மேற்கொள்ளல, அதுக்கான பரிந்துரையை இவர் வழங்கல, அதுக்கான கட்டளைகளை பிறப்பிக்கல என்ற குற்றச்சாட்டுல தான் இவரை இப்போது அந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு மாற்றியிருப்பதான செய்தியை இப்போது போலீஸ் தலைமையகம் வெளியிட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும் வந்து கடந்த சில வாரங்களாக வந்து தங்கள கடற்பரப்புல வந்து போதைப் பொருட்கள் மீட்கப்படுகின்ற சம்பவங்கள் பதிவாகியது. மூன்று தினங்களுக்கு முன்னால எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் பொறுமதியான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. இதற்கு முன்னால் சீனி மோதிர பகுதியில வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி பொறுமதியான போதைப் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டது. அதே போல இரண்டு தினங்களுக்கு முன்னால மீண்டும் ஐம்பது கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் பதிவானது. இந்த நடவடிக்கையை மேற்கொண்டது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்டிஎஃப் தரப்பை சேர்ந்தவர்களும் கடற்படையும் சேர்ந்துதான் அவைகளை மீட்டி எடுத்தாங்க.
இவை அனைத்தையும் பார்க்கின்ற பொழுது நாக்கவுட் என்று சொல்லப்படுகின்ற போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் வந்து சரியாக ஒர்க் பண்ணல அப்படின்னு ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்பட்டதுனாலதான் இந்த அதிரடியான இடமாற்றம் இடம்பெற்றிருக்குது. உண்மையிலே ஒரு சிக்கலான, சர்ச்சைக்குரிய, அபாயகரமான, நாட்டுல மிகப்பெரிய ஒரு புற்றுநோயாக வளர்ந்து நிற்கின்ற போதை பொருளுக்கு எதிரான பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய கடமை இருக்கின்ற சந்தர்ப்பத்துல அதுக்கு பொறுப்பான ஒரு பணிப்பாளர் அதை சரியாக செய்யல அப்படின்னு இருந்தா நிச்சயமாக அந்த இடமாற்றம் ஆரோக்கியமானதாக தான் பார்க்கப்படுது. எனவே ஜனாதிபதி அவங்க சொன்னாங்க இல்லையா, நீங்களா மாறுங்க இல்லைனா உங்களை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி, அதுக்கு தான் இந்த இடமாற்றம் நடந்திருக்கு. இந்த விசாரணைகள்ல தான் தெரிய வரும் இதுக்கு பின்னால் இருக்கின்ற விடயங்கள் என்ன, ஏதாவது அரசியல்வாதிகளுடைய பின்புலத்தில் தான் இவர் செயல்படுறாரா அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத ஒரு கலாச்சாரமும் நாடும் தேசமும் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.